இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
ஹலோ, வணக்கம் ஐயா.
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுறீங்க?
சேலம்லேருந்து பேசுகிறேன்.
சேலத்துல இருந்து பேசுறீங்களா? யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க?
எங்கள் அண்ணனுக்கு.
பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க சார்.
26 நவம்பர் 1992.
1990 27
26 மாதம் என்ன?
1926
26 நவம்பர்
நவம்பர் 1992. 92.
1992. பிறந்த நேரம்
8:10 AM.
8:10 AM. பிறந்த இடம் சார்?
சேலம்.
சேலம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
தனுசு ராசி, தனுசு லக்னம்.
தனுசு ராசி, தனுசு லக்னம். என்ன நட்சத்திரம் சார்?
மூல நட்சத்திரம்.
மூல நட்சத்திரம். என்ன கேள்வி கேட்கணும் சார்?
திருமணம் எப்போ நடக்கும்?
திருமணம் எப்போ நடக்கும்?
இது அண்ணனுடைய ஜாதகமா?
ஆ ஆமாங்க ஐயா.
8ல் போய் செவ்வாய் இருக்கிறாரு, 2ல் போய் சனி இருக்கிறாரு, 7 கூடியவர் கெட்டு போயிருக்கிறாரு. இந்த மாதிரியான ஜாதகத்துக்கு 33 35 வயசு ஆகும்னு அடிக்கடி சொல்கிறேன்னா,
ஆ ஆமாங்க ஐயா.
இப்போ சூரிய தசை முடிஞ்சு போச்சு, சந்திர தசையில் செவ்வாய் புக்தி, ராகு புக்தி, சந்திர தசையில் குரு புக்தி, சந்திர தசையில் ராகு தான் கல்யாண அமைப்பை கொடுக்கும். சந்திரனில் ராகு, ஆமாம், சந்திரன் வளர்புறை சந்திரன், ராகு நீச்சனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய 35 வயசில் தாங்க கல்யாணம் நடக்கும். இந்த மாதிரி அமைப்புக்கு அது இன்னும் ஒரு வருஷத்துக்கு நடக்காது.
இன்னும் ஒரு வருஷம் ஆகுங்களா ஐயா?
சந்திரனில் செவ்வாய் வந்து உங்களுக்கு சஷ்டாஷ்டகம். செவ்வாய் வந்து கல்யாண அமைப்பை கொடுக்கவே மாட்டார். அட்டமாதிபதி தான் தசை நடத்துகிறாரு. சந்திரனில் செவ்வாய் புக்தியில் அடுத்த ஜூலைக்குள்ளே ஏதாவது நடந்தால் அதில் வில்லங்கம் வரும். சந்திரதசை செவ்வாய் புக்தியில் கல்யாணம் நடக்கக்கூடாது.
ம் சரிங்க.
அப்படி ஒரு வேளை கல்யாணம் நடக்குது, அந்த கல்யாணம் ரத்தாகும், உஷார்
ஏற்கனவே லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க ஐயா அண்ணனுக்கு.
தாங்க. நானும் அதை தானங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்படி ஏதாவது நடந்தால் அது நிற்காதுங்கன்னு தானே சொல்கிறேன் நான்.
ம்.
35 வயசு வரைக்கும் கல்யாணம் நடக்காது இவருக்கு. ராகு தான் வந்து புதனுடைய வீட்டில் இருக்குது, புதன் கூட இருக்கிறாரு.
ம்.
செவ்வாய் வந்து 12ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதியோட ராகு இருக்கிறாரு. ராகு தான் ஏதாவது போகிற போக்கில் குரு புக்தியில் புள்ள பாக்கியம் கிடைக்கணுமேன்றதுக்காக ராகு புக்தி கடைசியில் 35 வயசில் தான் கல்யாணத்தை கொடுப்பார்.
ம்.
அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
சரிங்க.
அந்த ஒரு வருஷத்துக்கு கல்யாணத்தை பற்றின எண்ணங்களே வேண்டாம். உங்கள் அண்ணனா இல்லை நீங்கள் தானா?
ம். ஆ ஐயா என்னங்க ஐயா?
இது யார் ஜாதகம்? உங்கள் ஜாதகமா உங்கள் அண்ணன் ஜாதகமா?
அண்ணனுதுங்க ஐயா.
அண்ணனோடது. ஏன்னா அண்ணனுக்கு கல்யாணம் ஆனதான் உங்களுக்குன்றதுனால நீங்கள் முதல்ல பந்திக்கு முந்தி பாயாசம் அவருக்கு போடுன்னு சொல்கிறீங்களா?
ம் ஆமாங்க.
ஐயோ சரி. இந்த ஒரு வருஷத்துக்கு திருமண அமைப்புகள் இப்போது இல்லை. 2027 ஏப்ரல் மே மாதத்திற்கு பிறகு தான் திருமண அமைப்புகள் நடக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சந்திரதசை செவ்வாய் புக்தியில் ஏதாவது திருமண வாய்ப்புகள் வந்தால் செய்யக்கூடாது, நல்லா இருக்காது. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா.